உன்னோட சமையலை சொல்லவா வேணும்? இத பாருங்க மச்சான், நீங்க போக சொன்னீங்கிறதுக்காக தான் நான் அங்க போனேன். என்னால ஒரு நாள் கூட அங்க இருக்க முடியல. உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, இனிமே நான் இங்க தான் இருப்பேன். நீங்க நான் அடிச்சாலும் திட்டினாலும் எல்லாத்தையுமே வாங்கிட்டு நான் இந்த வீட்டில தான் இருப்பேன். என்னால இந்த வீட்டை விட்டுட்டு, உங்களை விட்டு, அக்காவை விட்டுட்டு, இவங்க எல்லாரையும் விட்டுட்டு எங்கேயுமே போக முடியாது. இங்கதான் மச்சான் இருப்பேன். நீங்க என்ன சொல்றீங்க?
கோமதி
ஆ,
பாரு, சாப்பாட்டை கம்மியாக போட்டு சாப்பிட்டுக்கிறியா? நல்லா சாப்பிட்டானே என்னன்னு கூட தெரியல. இன்னும் கொஞ்சம் சாப்பாடு போடு.
மச்சான், சாப்பிட வச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் என்ன துரத்த போறீங்களா? அப்படி நீங்க துரத்துனீங்கன்னா எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போவனே தவிர எங்க அண்ணனுங்க வீட்டுக்கு மட்டும் நான் போவே மாட்டேன் மச்சான். தெளிவா சொல்லிட்டாமா.
டேய் லூசு பயல, நீ எங்கேயும் போக வேணாம்டா, இங்கே இரு, சாப்பிடு.
மச்சான் நீங்க நிஜமா தானே சொல்றீங்க?
நிஜமா தாண்டா சொல்கிறேன், சாப்பிட்றா.
என்னக்கா?
இப்பதாங்க எனக்கு உயிரே வந்துச்சு. நாளைக்கு விடியற வரைக்கும் அவன் வரலனா நானே அங்க போய் கைய பிடிச்சு இழுத்துட்டு வரலாம் தாங்க இருந்தேன்.
ம்
இல்லங்க, என்னால அவன் இல்லாம இருக்க முடியாதுங்க.
அக்கா
டேய் சாப்பிட்றா.
என் கண்ணு பழனி.
மாமா.
மாப்பிள்ளைங்களா,
மாம்சே.
டேய் டேய் டேய்,
ஏய்
மாமா.
இது என்னடா சாப்பிட்ற பேச்சுறீங்களா வழக்கம்? உட்காந்து சாப்பிடுங்கடா, அப்புறமா மாமனை கட்டி பிடிச்சிக்கிறலாம்.
அதானே விட்ட மாட்டாரே.
ம்
ஏன் காலையில இருந்து உண்ணாவிரதம் இருந்தீங்க, அதான் உங்க தம்பி வந்துட்டார்ல, இப்பவாது சாப்பிடலாம்ல.
ம்
அக்கா, காலையில இருந்து நீ சாப்பிடவே இல்லையா? என்னக்கா நீ முதல்ல சாப்பிடு.
டேய் வேணாண்டா, நீ சாப்பிடு முதல்ல.
வேணாமா, இருக்கா நீ சாப்பிடுக்கா.
நீ சாப்பிடுறா, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ சாப்பிடு,
வேணாண்டா.
சாப்பிடுக்கா, சாப்பிடு.